මේක නම් බරයි. සාන්නයි මේක බරයි.
நல்ல சுவை, நல்ல ருசி, நல்ல.
கைஸ், இதுதான் எங்கள் ஊரில் இருக்க பாலடைஞ்ச வீடு. பார்த்துக்கோங்க, இந்த வீட்டில் யாருமே இல்லை. ஒரு கபடுக்குள்ளே தான் இந்த தேன் கூடு இருக்குது. இந்த தேன் கூடை உடச்சி அதில் இருக்க தேனை குடிக்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். போட்டால் சிமிட்டு கிடப்பான். காய்ஸ் பார்த்துக்கோங்க, இதுதான் நாங்கள் செஞ்ச சூந்து. இதை பற்ற வச்சு அன்றைக்கி வச்சு தேனெல்லாம் விரட்டிட்டு அதில் இருக்க தேனை குடிக்க போகிறோம். இவர் தான் மாஸ்டர் பிளாஸ்டர். அவ்வளோ தனி.
அங்கால உள்ளுக்கு நெருப்பு போட்டு இன்னைக்கும் நாங்கள் நெருப்பு வச்சுருந்தோம், புகையை போட்டிருந்தோம், பச்சை புல்லை போட்டு. அதனால தான் இப்போ இன்னைக்கு பார்த்தா விளங்கும் காய்ஸ், எல்லா தேனும் குழம்பி இருக்கிறது குத்துறதுக்கு.
මේ මීවදේ ගාට ගෙනියපන්. අඩේ ගෙනියපන් ප්‍රවීන්.
ඉතින් තමයි ගෙනියන්නේ.
මීවදේ අස්සට ගෙනියපන්. මට. අඩේ අර මොනවාද අර කරන්නේ ගිනි ගනී යකෝ. ආ බාගේ බාගේ ගිනි යනවා.
එහෙම කර පැයම උඹත් පේනවා. උඹ කියලා පේන්නේ නෑ. අවුලක් නෑ, උඹ කරපන්. වටේම කරපන් පොඩ්ඩක්. වටේම කරපන්.
මොකද වෙන්නේ වගේ ඕ.
හැමතැනම මම කැමරාවට වදින්න නැතුව, කැමරාවට ගින්දර විසිරෙන්නේ නැතුව පොඩ්ඩක් පොඩ්ඩක් කරා. කලා.
නෑ එකක් කඩපන්කෝ.
උන් තව ඇතුලේ ඉන්නවා. දැන් ගිනි ගන්න.
පස්සේ අරපන්.
ටක් ගාලා අරපන්, ටක් ගාලා අරපන්. අර
ගනින් ඒ කෑල්ල එළියට.
ඒක මෙහාට දාලා දුවා.
හොඳයි නේ.
මේ කලිසම අස්සේ.
අඩේ මගේ කලිසම ඉරිලා දැනේ දැක්කේ.
පිටිපස්සේ කෑල්ලක් කඩලා. ඒ කෑල්ලක් කඩලා. කවුද? අර කෑල්ලක් කැඩුවා. මේ අතේ පැණි තියෙනවා ඉතින්. නෑ.
අම්මා රෙඩි වුණා. මුන්ට හොරේ නෑ යකෝ.
தேன் கூட்ட கொலைப்பிட்டே தேன் கிட்டே இருக்கிறாரு. எவ்வளோ தைரியசாலி நீங்களே பாருங்க.
තින්න කලන්න වෙන්නේ.
ආ ඕකේ.
තින්නම් මම.
டக்கால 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 கேரள கிளம்ப.
ඔඩේ සයිස් එක.
என்னப்பா? ஐ வெளியே வெளியே
ඔඩේ පැණි.
இந்த என்னப்பா காய்ஸ் பாருங்க காய்ஸ், நாங்கள் தேன் எடுத்துட்டோம். ஆனால் இதில் இன்னும் தேன் பூச்சி இருக்குது, உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
උ
அது தலை கேரள காப்பா இமிடு காப்பா.
අඩේ පේන රහයිද? ඈ?
ඔව්.
මේ කඩපන් කමන්නේ. ඔර අතටත් තියෙනවා.
கைஸ் பாருங்கள், நாங்கள் தேன் கூடு உடைச்சதுக்கு அப்புறமும் இன்னும் தேன் இருக்குது, அதுலேயும் தேன் பண்ணியிருக்கு. அதையும் எடுத்து குடிக்கிறதுக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இவர் தான் world dangerous man, man of வேர்ல்டில் இவரும் நடிக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறார். இப்போ அந்த அளவுக்கு தைரியமானவர் தான் இவர்.
ඔය මිස් එක අම්බෝ දෙකක් වැටුණා.
கைஸ் பார்த்துக்கோங்க, பெரிய ஒரு பீஸ் விழுந்திருக்கு.
දැන් ඉස්සෙල්ලා ඉඳලා කලින් ඉඳලා තිබුණා.
அது இப்போ சவல்ல தான் இருக்கிறார், மண் அள்ளுற மாதிரி.
ගනි ගනි. අර බර අර
அந்த அளவுக்கு இவர் தைரியசாலி. பாருங்கள், ஃபேஸ் மாஸ்க் கூட போடாமல் இருக்கிறாரு.
මේක ඔය මේක අර පැණි වැක්කෙන්න.
எவ்வளோ கைஸ் பாருங்கள், நாங்கள் இன்னொரு பீஸ் எடுத்துகிட்டு வந்தோம். பாருங்கள், இதில் எவ்வளோ பானி இருக்குன்னு தேன் குட்டிகளும் இந்த மாதிரி லட்சம் தான் வெளியே வந்தீங்க.
මට පැණි.
பாருங்க காய்ஸ், தேன் பானி.
සෙයන් ඕනද? පට්ට රාග.
காலை பெண்ணப்பா காப்பம் காப்பம்.
මන්ට ඉගෙන කෑම මුන් කන්නේ. රහයි නේ සෙයන්. මේ අපි ආයි ගිහලා තියමු නේ ආයි මේවා වෙන්න.
එහෙම වෙන්න දැන් ඉතින් ගියාම තමයි. ආයෙතර බදින්න කවදාවත්.
බඳිනවා අපි.
பாருங்க காய்ஸ், எவ்வளோ தேன் பூச்சி இருக்குது. அந்த தேன் பூச்சி இருக்கும்போதும் இவங்க சாப்பிட்றாங்க. எவ்வளோ தைரியசாலின்னு பார்த்துக்குவாங்க இவங்க ரெண்டு பேரும். காய்ஸ் இன்னொரு துண்டை, அடுத்த மிச்ச துண்டை கழட்டிட்டு வர போகிறோம். பாருங்கள், எல்லாருமே தைரியசாலிகள் தான். வில்லேஜ் பாய்ஸ் சொன்னாலே அதான் காய்ஸ் கெத்து. எவ்வளோ பெரிய ஆபத்தாக இருந்தாலும் இறங்கி செய்வாங்க.
හරියට ගන්න.
அதுதான் இங்கே ஸ்பெஷல். பார்த்துக்கோங்க
ආ හරි.
எவ்வளோ தேன் பூச்சி இருக்குன்னு பாருங்கள்.
තව බං තව කෑල්ලක්.
ஆனாலும் அந்த பிரச்சனையை கெத்து காட்டுறது தான் வில்லேஜ் பாய்ஸ்.
ඒ වගේ නෑ බෑ. ඒ බෑ. දැන් හරි.
கைஸ் பாருங்க கைஸ், இது எவ்வளோ பானி கொட்டியிருக்குன்னு வேஸ்ட் ஆகிட்டு கொஞ்சம். ஆனால் நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு சாப்பிட்டோம். நல்லா ருசியாக தான் இருக்குது.
අඩේ අර බිම තියෙන එක.
பாருங்க கைஸ், தேன் இருக்கும்போதே தேன் கனி கனி ஏகேல தாகனி சாப்பிட கனி.
උර්ර උර්ර.
අර අර වගේ නෑ.